மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கந்தர் அனுபூதியினுடைய 8வது பாடலினுடைய சிறப்பினை பற்றியும் அதனுடைய புகழை பற்றியும் பார்க்க உள்ளோம்.
ததர அமரும் பதி கேளகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. அமரும் பதி கேளகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பெருதான் அவனாசகனே. குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பெருதான் அவனாசகனே. அமரும் பதி கேளகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பெருதான் அவனாசகனே.
இந்த 8வது பாடலிலே அருணகிரிநாத பெருமான் அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருள் தானவர் நாசகனே என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். முருகா, அமரும் பதிகேள் என்று சொன்னால், முருகா, நான் இருந்த அந்த திருவண்ணாமலையிலே வந்து என்னுடைய அந்த மாயையை எல்லாம் விடுத்து எனக்கு உண்மை பொருளை சொன்னாயே, அந்த மெய்ப்பொருளை பற்றி எனக்கு உபதேசித்தாயே முருகா, நான் அந்த மெய்ப்பொருளை உணர்ந்து உன்னுடைய பாதார விந்தத்தை சரணாகதி அடைந்து விட்டேனா முருகா, எனக்கா நீ இந்த மெய்ப்பொருளை உபதேசித்தாய்? அந்த என்னுடைய ஊர், என்னுடைய சுற்றத்தார், என்னுடைய மக்கள், என்னுடைய குடும்பம் என்கிற அந்த எண்ணத்தோடு நான் வாழ்ந்து கொண்டு இருந்த எனக்கு நீ மெய்ப்பொருளை உபதேசித்தாய் அல்லவா? அதான் சொல்கிறார் இந்த பாடலிலே, குமரன் கிரிராச குமாரி மகன் என்று. கிரிராஜ குமாரியினுடைய மகனே கந்தனே, நான் என்கிற அந்த அகந்தையோடு என்னுடைய குடும்பம், நான் என்னுடைய ஊர் என்கிற எண்ணத்தோடு வாழ்ந்திருந்த எனக்கு இந்த உலகத்தினுடைய மாயையை அறுத்து உண்மையை உபதேசித்தாயே நீ, இது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது முருகா. பொதுவாக மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய குடும்பம், நம்முடைய வீடு, என்று எண்ணத்தோடு இருப்போம். நம்முடைய ஊர் என்கிற அந்த எண்ணத்தோடு, இது என் ஊர், இது என்னுடைய நாடு என்கிற எண்ணத்தோடு வாழ்வோம். ஆனால் நாம் இப்பொழுது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்றோம் என்று சொன்னால் அந்த அன்பானது என்னவாகிறது? விரிவாகிறது. தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே இருந்து இந்தியாவிலே வேறொரு இடத்திற்கு செல்லும் பொழுது அங்கே பல மனிதர்களும் வருகிறார்கள். அப்பொழுது இது இந்திய நாடு, என்னுடைய நாடு, இது என்னுடைய மக்கள் என்கிற அந்த அன்பு விரிகிறதல்லவா? அதுபோல இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களிடத்திலும் அன்பாக வாழ வேண்டும், அன்பு நிலையிலே இருக்க வேண்டும் என்கிற அந்த உண்மையை எனக்கு உணர்த்தியிருக்கிறாய். அதை உணர்வதற்கு உலகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றை விட வேண்டும். அப்பேற்பட்ட எனக்கு அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு காருண்யத்தை நீ எனக்கு தந்திருக்கிறாயே முருகா என்று இந்த பாடலிலே முருகப்பெருமான் அவருக்கு உபதேசித்ததை ஆச்சரியமாக பார்த்து வியந்து முருகனை வணங்குகிறார் இந்த பாடலிலே. எனவே மக்களாகிய நாமும் எல்லா மனிதர்களிடத்திலும் அன்பு செலுத்தி, மனிதர்கள் மீது அன்பு கொண்டு அனைவரிடத்திலும் கருணையோடு பழகி இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பது இந்த பாடலினுடைய தால்பரியம். தினமும் கந்தர் அனுபூதியினுடைய ஒவ்வொரு பாடலையும் பாராயணம் செய்து முருகனுடைய தனிப்பெரும் கருணையினை பெறுவோம். நன்றி, வணக்கம்.